இதில் இருக்க மயில்.
இயற்கையை ரசிக்கிற எல்லாருக்குமே வணக்கம். இயற்கைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு தெரியும். இந்த வாய்க்கால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் நிறைய. ஆனால் இது இப்போ எடுத்த வீடியோ இல்லைங்க, கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இப்போ தண்ணி இல்லைங்க, சுத்தமாக தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்போ எடுத்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து நிறைய வந்து மீன், குட்டி குட்டி மீனெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ எல்லாமே போயிருச்சுங்க. நம்ம இன்றைக்கி என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, குட்டி குட்டி அறுவடையும் அதுக்கப்புறம் களை வெட்டுறது, இந்த மாதிரி வேலைகள் தாங்க பார்க்க போகிறோம். கிணத்துலேருந்து தண்ணி பாய்ச்சி விட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதில் தாங்க பிள்ளைங்கள்லாம் விளையாடுறாங்க. வெயிலாச்சே என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா கொஞ்சம் தண்ணி வந்து தண்ணி ஓட்டுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக நிற்குமே, தேங்கி நிற்குமே அந்த கால்வாய்கிட்ட, அதில் தாங்க அந்த விளையாட்டு. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி எங்கே கண்டாலுமே நமக்கு வந்து துள்ளி குதிக்கத்தான் தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலும் அடிக்குது, தண்ணி வந்து வற்றி போயிட்டு தாங்க இருக்குது. கிணத்துல நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருந்த தண்ணி இப்போ கிணத்துல தண்ணியே இல்லை. விவசாயத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு நாளைக்கு கத்திரிக்காய்க்கு விட்டால் ஒரு நாளைக்கு புடலங்காய்க்கு விடணும். அதுக்குள்ளே கத்திரிக்காய் நல்லா காஞ்சி போயிடுது. அதுக்கிடையில கொத்தவரங்காய், வாழை, தென்னை மரம், இங்கே பாருங்கள் பூசணிக்காய், என்ன பண்ணுறேன்னே தெரியலங்க. எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. ஆனால் தண்ணி இல்லாமல் எல்லாமே காஞ்சி போயிட்டுருக்குது. இப்போது இப்போதைக்கு நம்ம சிக்கனமாக சேமிக்கணும். அதே மாதிரி மழையும் வரணும், அப்போ தாங்க எல்லாமே நல்லாயிருக்கும். காட்டில் எங்கே பார்த்தாலும் கீரை தாங்க, சிகப்பு தண்டு கீரை. இது வந்து நாங்களாக விதைக்கலை, காற்றுக்கு வந்து, அதாவது ஒரு செடி ரெண்டு செடி இருந்தாலே போதும், காற்றுக்கு வந்து விதை பரவி எல்லா காட்டுலேயுமே ஒரே கீரைங்க தான். தண்டுக்கீரை, அதாவது சிகப்பு தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை, குப்பைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இப்படி கீரை கீரையாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம சிகப்பு தண்டுக்கீரை அறுவடை செய்கிறோம். இப்படி ஒடிக்க ஒடிக்க நல்லாவே அடுத்தடுத்து நல்லா தழைஞ்சு அது நமக்கு வந்து நல்லா இது கொடுக்கும். பூ வர விட்டோம்னா அடுத்தடுத்து வந்து செடிகள் வந்து பரவத்தான் செய்யும். அதனால் பூ வரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒடிச்சுக்கிறது நல்லது. இல்லை நமக்கு காடே கீரையாகணும்னு நினச்சாலும் அப்படியே விட்டால் போதுங்க. அந்த பூவுனாலேயே நமக்கு விதையெல்லாம் பரவி கீரைகள் நிறைய கிடைக்கும். இப்படி நம்ம வந்து கீரை ஆக ஆக உடச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த கீரை களையிறதை விட நல்லா வெங்காயம் மிளகா போட்டு வறுத்தோன்னா, அதாவது பொரியல் வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை பொரியல் வைக்கிறதுக்கு கிடைக்கும். அக்கம் பக்கம் எல்லாருமே வந்து பறிச்சுட்டு போவாங்க. கிராமங்களில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஷேர் பண்ணுறது. அதே மாதிரி ஏதாவது மருந்தடிக்காத பொருட்கள், அந்த மாதிரி கீரை காயெல்லாம் ஈஸியாகவே கிடைக்கும். அது ஒரு நல்ல பெனிஃபிட்டுங்க. அந்த கிராமத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து அது நல்ல பயனுள்ளதாக இருக்குது. இடையில இடையில நீங்கள் பார்க்குற அந்த மஞ்சள் கலர் எல்லாமே பூசணிக்காயோட பூதாங்க.
இது வந்து நம்ம கொத்தவரங்காய் காடு களை வெட்டுறோம். ஒரு வாரம் களை வெட்டுற வேலையும் நடக்குது. இங்கே பாருங்கள், பில்லெல்லாம் பறிச்சிட்ருக்காங்க. இந்த பில்லு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா மாடு ஆட்டுக்கு தாங்க. இப்போ வந்து ஒரே கல்லில் இங்கே வந்து மூணு மாங்காய் பார்க்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா காடு வந்து களை வெட்டி, அதாவது இங்கே வந்து நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க எல்லாருமே, ஆளுங்க கிடைக்கல. அதனால் நம்ம வீட்டில் நான் எல்லோரும் நாங்களே செய்கிறோம். வேலைக்கு வேலையும் ஆச்சு, அதாவது சம்பளம் மிச்சமாச்சு. ரெண்டாவது வந்து களையை வெட்டி காடும் க்ளீன் ஆயிரும். மூணாவது வந்து இந்த பில்லெல்லாம், இந்த பில்லு வேண்டாத களை செடிகள் எல்லாமே ஆட்டுக்கும் மாட்டுக்கும் நல்லா தீவனமாயிக்கும். எப்படிங்க பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி ஒரே கல்லில் மூணு மாங்காயை பார்த்துடலாம். என்ன தான் காசு நம்ம மிச்சம் பண்ணாலும் லாபங்கிறது கஷ்டந்தாங்க. கொத்தவரங்காய் செடியெல்லாம் பாருங்கள், இனி பூ கூட வரல, ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது வந்து க களையை வந்து நம்ம வெட்ட வெட்டவே பக்கத்தில் இருக்கிற செடிகள் எல்லாமே நல்லா தழைஞ்சிக்கும். இடையில நீங்கள் பார்க்குற கொடி எல்லாமே புடலங்காய் கொடி. பாருங்கள் எப்படி களை வந்து அடைச்சி கிடக்குதுன்னு. நமக்கு ஆள் கிடைக்காததுனால நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் க்ளீன் பண்ணி எல்லாம் வெட்டிடுவோம். கொத்தவரங்காய் ஒவ்வொரு இடத்துல வந்து நல்லா தழைஞ்சிருக்கு. ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய், அதெல்லாம் வீட்டுக்கு தாங்க அறுவடை செய்கிறோம். பச்சை கத்திரிக்காய் வந்து ரெண்டு மூணு நாள் கிடச்சிது. எதுவுமே மருந்து அடிக்கலைங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. தண்ணி இல்லாதனால தான் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு செடிங்க. இனி மே மாதம் முடிஞ்ச ஜூனில் தாங்க செடிங்கெல்லாம் பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும், நிறைய காயும் வரும். இது வந்து சிம்ரன் கத்திரிக்காய். இதுலேயும் வந்து தண்ணி இல்லை, தண்ணி விடுவோம், இருந்தாலும் எல்லாத்துக்குமே போய் சேர்றதுக்குள்ளார இது காஞ்சிருது. ஒரு நாள் இதுக்கு விட்டுன்னு ஒரு நாள் ஒரு நாள் புடலங்காய், ஒரு நாள் பூசணிக்காய்னு விடுறதுக்குள்ளார கத்திரிக்காய் காஞ்சிரும். இப்போ அளவாக வீட்டுக்கு அளவாக குழம்புக்கு யூஸ் பண்ணுறதுக்காக பறிக்கிற ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய். இங்கே பாருங்கள், இது வீட்டுக்கு அளவாக ஒரு சாம்பாரில் போடுறதுக்கு அளவாக நம்ம கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். அப்படியே நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை தேவைப்படுதுங்க. பாருங்கள், கருவேப்பிலைலாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ தாங்க நல்லா தழைஞ்சிருக்கு எல்லாமே. எல்லாமே காய் வந்திருக்கு. இனி கொஞ்ச நாள் எல்லாம் பழம் வந்துடும். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பறிச்சாச்சு. எந்த வித மருந்தும் அடிக்கலைங்க. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான் பிரிங்காராஜுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கரிசலாங்கண்ணி, இனி தமிழ் பேருங்கிறது கரிசலாங்கண்ணி பிரிங்காராஜ். இது வந்து வீட்டில் இப்போ பிள்ளைங்களுக்கு எண்ணெய் காய வைக்கிறதுக்கு, அதாவது தலைக்கு தேய்க்க எண்ணெய் காய வைக்கிறதுக்காக கொஞ்சம் காட்டிலேருந்து பறித்தோம். இதுதான் ஒரிஜினல்.
அப்படியே நம்ம வாழையில் ரெண்டு வாழை மரத்தில் ரெண்டு வாழைத்தார் கிடச்சிதுங்க. பாருங்கள், எப்பவுமே கிடைக்கும். ஒன்று தீர ஒன்று தீர நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். நம்ம கட்டி போட்டுருவோம். அது கட்டி தொங்க விட்டோன்னா ஒவ்வொன்றா அதுவாக பழுத்துக்கும். எந்த புகையும் போடுறது மாட்டோம், ஒன்றும் போட மாட்டோம். குழந்தைங்க அங்கேயும் நடந்துகிட்டு இருக்கும்போது பறித்து சாப்பிட்டுக்குவாங்க. அப்படியே எல்லா வேலையும் முடிச்சு நம்ம கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு இளநீ போட்டு குடிக்கலான்னு பார்த்தோம். பாருங்கள், எல்லாம் இளநீ போட்டு குடிச்சிட்ருக்குறோம். நம்ம வீட்டுக்கு தேவையான இளநீங்கிறனால சல்லை ஒன்று ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதில் தாங்க போட்டு குடிப்போம். இதுதாங்க எங்கள் ஸ்பூனு இளநிக்கு. அதாவது வழுக்கை இருக்கும், அந்த உள்ளே இருக்கிற வழுக்கை சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட்டே ஸ்பூனெல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இளநீ வந்து சும்மா தித்திப்பாக இனிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு லைஃப் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் எனக்கு இந்த மாதிரி லைஃப் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அதாவது இயற்கையாக எல்லாம் கிடைக்கிற பொருளை நாங்கள் என்ஜாய் பண்ணி குழந்தைங்களோட சாப்பிட்றது, அறுவடை செய்கிறது, இதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அடுத்தது பார்த்திங்கன்னா செந்தூர மாங்காய் ஆயிடுச்சான்னு செக் பண்ணலான்னு அப்படியே வரும்போது பார்த்தோங்க. பார்த்திங்கன்னா ஒன்றும் ஆகலை, எல்லாம் இப்போ தான் மூத்துருக்குது. ரெண்டே ரெண்டு பழம் வந்து கீழே இருந்து கிடச்சிது பாருங்கள். ஆனால் இதுவும் ரொம்ப டேஸ்ட்டு தான். சைடு இருக்கிறது கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடிகள் பாருங்கள், எல்லாமே நல்லா பெருசாகி நிறைய காய் பிடிச்சி கிடக்குது பாருங்கள். எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கொத்தவரங்காய் மட்டும் நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம், ஏன்னா இதுதான் எங்களுக்கு கை கொடுக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா பந்தலில் எல்லா புடலங்காயும் எப்போ என்ன பறிப்பீங்க பறிப்பீங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா பறிக்கிறதுக்கு ஆயிடுச்சு. என்ன ரேட் தான் கொஞ்சம் கம்மிங்கிறதுனால பறித்து அதை பெட்ரோல், அதாவது வண்டிக்கு பெட்ரோல் ஊற்றி அதை கொண்டு போய் மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுறதுக்கு பேசாமல் இருக்கலாங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு போகுது. அதுலேயும் ரெண்டு காய் பறிச்சாச்சு, ஒரு கூட்டு வைக்கலான்னு. பார்க்க தாங்க சின்னது, உள்ளே சூப்பராக இருக்கும். இது வந்து வாட்டர் ஆப்பிள் ட்ரீ. இனி இன்னும் ஆகலைங்க, எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயற்கையான ஒரு ஜாலியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.